அனைவருக்கும் வணக்கம் கூறுவது vishalattchi palaniyappan. இன்னைக்கு நாம thiruchendur கோவிலோட சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த thiruchendur கோவில் வந்து மன்னார் வளைகுடா கடலினுடைய கரையோரத்தில் அலைகள் தவள அமல் அமைந்திருப்பதனால இது அலைவாய் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் திரு என்ற அடைமொழி சேர்க்கப்பட்டு திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோவிலுக்கு போகிற வழியில வந்து தூண்டகை விநாயகர் கோவில் இருக்கும். இந்த விநாயகரை நம்ம வணங்கிட்டு தான் முருகரை வணங்க செல்ல வேண்டும். இந்த thiruchendur கோவிலில் வந்து சுப்பிரமணிய சுவாமி, சண்முகர்னு ரெண்டு மூலவர் இருப்பாங்க. சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்து இருப்பார், சண்முகர் வந்து தெற்கு பார்த்து இருப்பார். திருச்செந்தூரில் வந்து வீரபாகு தேவர் தான் வந்து காவல் தெய்வமாக இருப்பார். அதனால திருச்செந்தூருக்கு வந்து வீரபாகு பட்டினம் அப்படின்ற இன்னொரு பெயர் கூட உண்டு. இங்கே வந்து வீரபாகு தேவருக்கு தான் முதல்ல பூஜை செய்வாங்க. அதன் பிறகு தான் மூலவருக்கு வந்து பூஜை செய்வாங்க. மூலவரோட பின்புறம் வந்து ஒரு சுரங்க அறை இருக்கும். அந்த அறைக்கு நாம் போனோம் அப்படின்னா முருகன் பூஜை செய்த பஞ்சலிங்கத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த அறைக்கு பேர் பாம்பறை அப்படின்ற பெயர் உண்டு. இந்த thiruchendur கோவிலோட இடதுபுறத்தில் வள்ளி குகை இருக்கும். இந்த வள்ளி குகைக்கு முன்பாக சந்தன மலையில தொட்டில் கட்டினா விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகமாகவே இங்கு இருக்கு. இந்த thiruchendur கோவிலோட திருப்பணிக்காக மௌன சுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி போன்றவர்கள்லாம் தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கிறாங்க. இவர்களுடைய ஜீவ சமாதியானது நாழிக்கிணறுக்கு அருகே இருக்கு. முருகனோட இரண்டாவது படை வீடு அப்படின்ற ஒரு சிறப்பை இந்த thiruchendur கோவில் பெற்றுள்ளது. மேலும் முருகனினுடைய அறுபடை வீடுகள்லேயே மிகப்பெரிய கோவில் கொண்ட தலம் அப்படின்ற சிறப்பும் இந்த thiruchendur கோவிலுக்கு இருக்கு. இங்க வந்து கோவில்ல இந்த thiruchendur கோவிலோட ராஜகோபுரம் ஆண்டு முழுவதும் திறந்திருக்காது. முருகன் வந்து சூரசம்ஹாரத்தை முடித்து விட்டு பின்னர் தெய்வானையுடன் திருமணம் நடைபெறும் நாள் அன்று மட்டுமே இந்த முருகனோட ராஜகோபுர வாசலானது திறந்திருக்கும். இங்க உச்சிக்கால பூஜைக்கு முன்னாடி இலை போட்டு சோறு, பருப்பு பொடி, நெய், மோர் குழம்பு போன்றவை போன்றவை பரிமாறி தீர்த்தம் தெளிச்சுட்டு அதுக்கு பின்னாடி தான் மூலவருக்கு போற்றிகள், பூஜைகள் போன்றவற்றையெல்லாம் தொடங்குவாங்க. இரவு பூஜையின் போது முருகனுக்கு பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவற்றை நிவேதனம் செய்வாங்க. இங்கே வந்து தங்கத்தால் ஆன தேங்காய் மற்றும் தங்க குடம் இந்த thiruchendur கோவிலில் இருக்குது. இதை எப்போ பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்க முருக அதாவது குடமுழுக்கு நாள் மற்றும் வேள்வி போன்ற நாட்களில் தங்க குடத்தை பயன்படுத்துவாங்க. இந்த தங்கத்தாலான தேங்காயை முக்கிய பிரமுகர்கள் வருகை தரும்போது பூர்ண கும்ப மரியாதை மற்றும் வேள்வி செய்யும் நாட்களில் வந்து இதை பயன்படுத்துவாங்க.
அருணகிரிநாதர் வந்து திருச்செந்தூர் முருகனே போற்றி அப்படின்ற தலைப்பில் வந்து எண்பத்து மூன்று திருப்புகழ் பாடலை வந்து பாடியிருக்கிறாரு. இந்த திருப்புகழ் பாடலை வந்து நாம் பக்தியோட பாடும்போது நம்முடைய பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருக்கிறது. இந்த திருச்செந்தூர் கோவிலில் மூலவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம் வந்து மணியடி அப்படின்னு அழைக்கப்படும். இந்த இடத்துல இருந்து நாம சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வது வந்து மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த தரிசனத்துக்கு பேரே வந்து மணியடி தரிசனம் என்ற பெயர். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு நாமும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்து அந்த முருகன் அருள் பெறுவோம்.